நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 4 மாடுகளோட விற்பனை பதங்க பார்க்க போகிறோம். 4 மாடுகளுமே ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு JERSY கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா சந்தனப்பள்ள கலரில் நல்ல மூலச்சனமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருங்க. 4 பல் தலையீத்து மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல சைஸில் இருக்குதுங்க. நல்ல ஒரு பெருவெட்டு மாடாக வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் பல்லு சிரமம் நல்ல பெருங்கொட்டாக வரும். கறவையும் வந்து பார்த்திங்கன்னா அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். நல்லா குட்டை மூஞ்சில் இருக்குதுங்க. 4 பல்லு தலையீத்துங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. மடி இன்னும் இப்போ தான் எடுக்க ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் காலையில் ஒரு 6 லிட்டர் கறவை, மாலை ஒரு 5 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு 11 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு அந்த அளவுக்கு தாங்க இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. JERSY கிராஸில் ஒரு பக்காவான தலையீத்து மாடு வாங்கி வளர்த்தணும். நல்லா சந்தனப்பள்ள கலரில் வேணும். வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி இருக்கணும். கண்டிப்பாக 2 நேரம் வந்து 10 லிட்டர் கறவையாவது கேரண்டியாக இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 42,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புறாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு தலையீத்து மாடு தாங்க. JERSY கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரியில் நல்ல மூலசனமான கிடையாதுங்க. இதுவுமே வந்து நல்ல குட்டை மூஞ்சில் இருக்குதுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 2 பல்லு தலையீத்து கிடையாதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. 9 மாதம் சினை நேருங்க. நான் அதிகபட்சம் ஒரு 10 நாட்களுக்குள்ள மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடாகவே இருக்குதுங்க. இந்த மாடுமே நல்ல சைஸ் இருக்குதுங்க. இந்த மாடு இன்னும் பல்லு சிரமம் நல்ல பெருவிட்டாக வரும். தலையீத்துலேயே இந்த மாடு ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடோட கறவைத்திறன் ஒரு 5 5 10 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மடியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எடுத்துருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட 10 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் ஒரு 5 5 கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கிற அளவுக்கு ரொம்ப சாதுவான குணத்தில் இருக்குது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், கறவையும் கறந்துக்கலாம். கறவைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைந்த விலையாக ஒரு 35,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை வந்து போனால் கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுமே ஒரு தலையீத்து மாடு தாங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா 4 பல் போட்டிருக்குங்க. நல்ல சைஸ் இருக்குதுங்க. இன்னும் 6 பல்லு பல்லு சேரும்போது இந்த மாடுமே நல்ல ஒரு பெருவெட்டு மாடாக வரக்கூடிய கிடையாதுங்க. தலையீத்திலே நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. கலர் வந்து பார்த்திங்கன்னா சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான கிடையாதுங்க. நல்ல கிளிக்கோ டேபிள் நல்ல முகலட்சணத்தில் இருக்குது.
கறவை வந்து பார்த்திங்கன்னா தலையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து 10 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறக்கக்கூடிய மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் இந்த மாடு கன்று போட இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போவே நல்லா மடி எடுத்துருக்குது. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்தை பொறுத்தவரைக்கும் கேரண்டியாக 10 லிட்டர் கறவை திறன் கறக்கக்கூடிய மாடு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை உட்காந்துக்கலாம். கறவைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கிற அளவுக்கு ரொம்ப சாதுவான மாடாக தான் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காம்பு வந்து இப்போ நல்லா தெளிவாக நல்லா கேப் விட்டு கரெக்டாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 39,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பத்தீத்து வந்து பார்த்திங்கன்னா மாடு வாங்கிட்டால் மாற்றவே தேவையில்லைங்க. அந்தளவுக்கு நல்ல தரத்தில் JERSY கிராஸில் ஒரு பக்காவான மாடாக இருக்குதுங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு JERSY ப்ளஸ் சிந்து கிராஸ் மாடுங்க. ரத்த சவலையில் நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. மாடு நல்ல சைஸ் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது வந்து நல்லா பெரிய மாடாகவே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. வீடியோவில் பார்க்கறத விட சின்னதாக தெரியல, ஆனால் நல்ல முகலட்சணத்தில் நல்ல உயரத்தில் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 2 பல் கிடாரிங்க. 2 பல் தலையீத்துங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு 20 நாட்கள் உள்ளாக மாடு கன்றுணுங்க. இப்போ தான் மடிக்கு எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. மடியே இல்லைன்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக ஒரு 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் இந்த மாடுமே ஒரு டீசெண்டான கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடு தாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல ஃபேட் எஸ்என்எஃப்ஆர்னு ஒரு A2 milk ஈக்குவலான பால் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கிடையறியை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. அந்தளவு நல்ல ஒரு தரமான மாடாகவே இருக்குதுங்க. குணம் வந்து எப்படின்னா ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாடோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன பண்ணால் கறக்கலாங்க. மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வித்தியாசம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வராதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 35,500 மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை வந்து இப்போ கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு சிந்து ப்ளஸ் JERSY கிராஸில் ரத்த சவலையில் ஒரு மாடு வேணும், நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் வரணும், கண்டிப்பாக ஒரு 9லேருந்து 10 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக வேணும், விலை குறைவில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. நல்ல தொப்புள் இறக்கத்தில் இருக்குதுங்க. அதனால் தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த 4 மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் லிஸ்ட்டில் தாங்க நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.